நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்டோம். பெற்றவர்களுக்கு வழக்கு நடந்தது. வழக்குல டிஏ கொடுக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த உத்தரவுக்கு எதிராக டிவிஷன் பெஞ்சு போனாங்க. டிவிஷன் பெஞ்சு உத்தரவிட்டது. சுப்ரீம் கோர்ட் போனாங்க. சுப்ரீம் கோர்ட் எஸ்எல்பியை டிஸ்மிஸ் பண்ணிருச்சு. எஸ்எல்பியை டிஸ்மிஸ் பண்ண பிறகு மீண்டும் ஒரு ரெவ்யூ பெட்டிஷன் போட்டாங்க. ரெவ்யூ பெட்டிஷனும் டிஸ்மிஸ் ஆகி போச்சு. இப்போ ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க வச்சுக்கோங்க, பியூரிட்டி பெட்டிஷன். அது நிச்சயமா வரப்போறதே கிடையாது. ஆனால் இதற்கு இடையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நடக்குது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நீதிபதி சென்ற வாய்தாவிலே என்ன சொன்னார்? சென்ற வாய்தாவில் என்ன சொன்னார்னா, மூவாயிரம் கோடி ரூபாய் அரியர்ஸ் இருக்கிறது. இந்த மூவாயிரம் கோடி ரூபாய் அரியர்ஸை எப்போது தருவீர்கள்? எத்தனை தவணையில் தருவீர்கள்? எத்தனை தவணையில் தருவீர்கள்? அடுத்த மாசத்துல இருந்து தருவீங்களா? இது சம்பந்தமாக பிரமாண பத்திரம் அபிடவிட் தாக்கல் பண்ணுங்க என்று கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலே நீதிபதி சொன்னார். கடைசியில் வாய்தாவே வாங்க முடியாது, இனிமேல் வேறு வழியே இல்லை என்ற அடிப்படையில் இப்போ ஒரு அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த அபிடவிட்ல தான் வந்து நாங்க பதினஞ்சு கோடி ரூபாய் தர்றோம். அந்த பதினஞ்சு கோடி ரூபாயில ஏற்கனவே ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ஓய்வு பெற்றவர்களுக்கு ஐந்து சதம் என்பதை பதினான்கு சதமாக தருகிறோம். ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி முன்னாடி ஓய்வு பெற்றவர்களுக்கு நூத்தி பத்தொன்பது சதவீதம் என்பதை நூத்தி நாற்பத்தி ஆறு சதவீதமாக தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதெல்லாம் அமலுக்கு வந்துருச்சு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அபிடவிட்ல அவங்க வேற சில விஷயங்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு பிரச்சனையாக கிளப்பினோம். அபிடவிட்ல என்ன சொல்றாங்க? அபிடவிட்டில் என்ன சொல்கிறார் என்றால், அந்த அபிடவிட்டில் போக்குவரத்து செயலாளர் கையெழுத்து போட்டிருக்கிறார், டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி. அதே போல பைனான்ஸ் செக்ரட்டரி கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இந்த பைனான்ஸ் செக்ரட்டரியும் டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரியும் கையெழுத்து போட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள பிரமாண பத்திரத்திலே என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், போக்குவரத்து கழகங்கள் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய போக்குவரத்து கழகங்கள் தான். ஆனால் இந்த போக்குவரத்து கழகங்கள் தனி நிறுவனம், இவை கம்பெனி சட்டத்தின் கீழே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு தனி நிர்வாக ஏற்பாடுகள் இருக்கிறது. அரசாங்கத்துக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை. அதே போல பென்ஷன் ட்ரஸ்ட் என்பது ஒரு தனியான அமைப்பு. அந்த அமைப்புக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஓய்வூதியம் வேறு, இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஓய்வூதியம் என்பது வேறு. இவர்கள் அரசு ஊழியர்கள் போல ஓய்வூதியம் கேட்க முடியாது. என்று கேட்டால் இவர்கள் எல்லோருமே, போக்குவரத்து தொழிலாளிகள் எல்லோருமே இதற்கு முன்னால் வருங்கால வைப்பு நிதி சட்டத்திலே இருந்தார்கள். அந்த வருங்கால வைப்பு நிதி சட்டத்திலே பன்னிரண்டு சதமானம் நிர்வாக பங்கு, பன்னிரண்டு சதமானம் தொழிலாளி பங்கு. இந்த வருங்கால வைப்பு நிதி சட்டத்துக்கு பதிலாகத்தான் இந்த ஓய்வூதிய திட்டம் அறிவிக்கப்பட்டது. இதில் நிர்வாகம் போடக்கூடிய பன்னிரண்டு சதமான பங்கை வைத்துத்தான் இந்த ஓய்வூதியத்தை கொடுக்கின்றோம். இது அரசு ஊழியர்கள் போன்ற ஓய்வூதியம் அல்ல, இது கான்ட்ரிபியூட்டரி ஓய்வூதியம், இது ஒரு பங்கு திட்ட ஓய்வூதியம் அப்படின்னு அந்த ஆவணத்தை சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிவிட்டு மேலும் என்ன சொல்கிறார் என்றால், இந்த ஓய்வூதிய திட்டம் ஒன்னு ஒன்பது தொண்ணூத்தி எட்டு ஒப்பந்தத்திலே இருந்து அமலுக்கு வந்தது. அந்த ஒப்பந்தப்படி ஒன்னு ஒன்பது தொண்ணூத்தி எட்டுக்கு முன்னாலே பணியில் இருந்தவர்களுக்கு இது வில்லிங்னஸ், விருப்புரிமை. அதோட நிறுத்திக்கிட்டான், அதுக்கப்புறம் சொல்லல. அதுக்கப்புறம் அது என்ன இருக்குது, ஒன்னு ஒன்பது தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு உள்ளவர்களுக்கு கட்டாயம் இருக்குது அப்படின்னு அந்த ரெண்டு வார்த்தையை நிறுத்திட்டு, எனவே இது பங்களிப்பு ஓய்வு திட்டம் அப்படின்னு அதுல சொல்லியிருக்காங்க. ஆமா, பேச்சுவார்த்தையில என்ன கேட்டோம்னா, நீங்க இப்படி எல்லாம் அவிடோட் போட்டிருக்கீங்க, அரசாங்கத்துக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்க, பென்ஷன் ட்ரஸ்டுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்க, இது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம்னு சொல்றீங்க, இது இபிஎஃப்க்கு பதிலான ஓய்வூதிய திட்டம்னு சொல்றீங்க, அரசு ஓய்வூதிய திட்டமும் இதுவும் ஒண்ணு இல்லைன்னு சொல்றீங்க. நீங்க சொல்றதை நாங்க ஏத்துக்கிறோம். அரசு ஊதிய ஆய்வு இதுவும் இது ஒண்ணு இல்லைல்ல, இது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் தானே. அப்படின்னா எதுக்கு ஒண்ணு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலைக்கு சேர்ந்தவனா இந்த ஓய்வூதிய திட்டம் பொருந்தாதுன்னு சொல்லி ஜீவோ போடுறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம்? ஜீவோ போடலாம், சம்பந்தமே இல்லை என்று சொல்லிவிட்டு சம்பந்தம் இல்லாத நீங்க எதுக்கு மூக்க நுழைக்கிறீங்க?